ஓம் சாந்தி. மூன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. பி கே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். வியக்தத்தில் இருந்து அவ்வியக்தத்தை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிராமண குல போஷணர்களுக்கு என்னுடைய சுபமான ஆசைகள் மற்றும் நல்வாழ்த்துக்கள். நாம் அனைவரும் அவ்வியக்த ஸ்திதியை அடைய வேண்டும், செய்ய வேண்டும் என்ற உறுதியான எண்ணம் நம்முடைய மனதில் இருக்க வேண்டும். ஒரு சிலரின் மனதில் கேள்வி எழுகின்றது என்னவென்றால், நாம் அனுபவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நிலை அவ்வியக்த ஸ்திதியா இல்லையா என்று. வியக்த பாவனையை சமாப்தம் செய்துவிட்டு ஆத்மீக சொரூபத்தில் நிலைத்திருக்க வேண்டும். நம்மை தேகத்திலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய அனுபவத்தை செய்ய வேண்டும். இது போன்ற அனுபவத்தின் மூலம் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கவர்ச்சிகளும் நம்மை விட்டு விடுபட்டுவிடும். எந்த ஒரு விஷயமும் நம்மை ஈர்க்காது. ஈஸ்வரிய சுகத்தை நாம் அனுபவம் செய்வோம். இதுதான் அவ்வியக்த ஸ்திதியாகும். எந்த அளவிற்கு நாம் ஸ்மிருதி சொரூபத்தில் இருக்கின்றோமோ, எந்த அளவிற்கு நாம் யோக யுக்தி நிலையில் இருக்கின்றோமோ, இவையும் அவ்வியக்த ஸ்திதியாகும். எந்த அளவிற்கு நாம் சோமானில் இருக்கின்றோமோ, ஐந்து சொரூபத்தை அனுபவம் செய்கின்றோமோ, எந்த அளவிற்கு பரிஸ்தா சொரூபத்தில் நிலைத்திருக்கின்றோமோ, இவை அனைத்தும் நம்மை அவ்வியக்த நிலைக்கு கொண்டு செல்லும். நம்முடைய வாழ்க்கையில் எந்த ஒரு அபியாசத்தை செய்தாலும் அவ்வியக்த நிலையை நோக்கி பயணித்துக் கொண்டிருப்போம். அனைத்து சகோதர சகோதரிகளும் உறுதியான எண்ணத்தை உருவாக்குங்கள். என்னவென்றால், அவ்வியக்த நிலையை நான் இந்த வருடம் அடைந்தே தீர வேண்டும் என்று. ஏனென்றால் அநேக விதமான செய்திகளை நான் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். அதன் மூலம் எனக்கு என்ன தெரிகின்றது என்றால், பிரதட்சம் செய்யக்கூடிய சமயத்தில் நாம் இருக்கின்றோம் என்பது புரிய வருகின்றது. பாபாவின் மகானாத்மாக்களின் பிரதட்சம் ஏற்படும் முதலில் அவருடைய சத்தியமான ஞானமும் பிரதட்சமாகும். மிகப்பெரிய மகான் இப்பொழுது கூறியிருக்கின்றார் என்னவென்றால், இறைவன் அதாவது பகவான் பெயர் உருவத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்ல, அவர் சர்வ வியாபி அல்ல என்று கூறியிருக்கின்றார். அவர் மிகப்பெரிய வித்வான் ஆவார். ஓஆர்சியில் மிகப்பெரிய சம்மேளனம் நடந்தது. அதில் அவர் கூறியிருக்கின்றார். உத்தரகாண்டிலும் சன்னியாசிகள் மிகப்பெரிய நல்ல வார்த்தைகளை கூறியிருக்கின்றார்கள். அனைவரும் அருகாமையில் வருகின்றார்கள், ஞானத்தை புரிந்து கொள்கின்றார்கள். பகவானை அறிந்து கொள்வதற்கு முன்பாக அவர்கள் ஞானத்தை அறிந்து கொள்வார்கள். சிவபாபா ஞானத்தை கொடுக்கின்றார் என்பதை கூறுகின்றார்கள். நாம் சமயத்தை அருகாமையில் கொண்டு வரக்கூடியவர்களாவோம். பிரதட்சம் ஆகக்கூடிய சமயம் அருகாமையில் வந்துவிட்டது. இதில் நம்முடைய தபஸ்யா மிகப்பெரிய பங்கு வகிக்கும். எந்த அளவிற்கு நாம் அவ்வியக்த நிலையை அனுபவம் செய்வோமோ, எந்த அளவிற்கு நாம் தபஸ்வியாக இருப்போமோ, அப்பொழுது அனைத்து ஆத்மாக்களுக்கும் ஞானத்தின் பிரேரணை கிடைத்துக் கொண்டே இருக்கும். சத்தியத்தை ஏற்றுக்கொள்வார்கள். சாட்சாத்காரம் செய்யக்கூடிய நடிப்பு ஆரம்பமாகிவிடும். நாம் அனைவரும் இதற்கு நிமித்தமாக இருக்கின்றோம். உங்களுக்கு அனைவருக்கும் சொல்லக்கூடிய பழக்கம் இல்லை என்றாலும் பரவாயில்லை. பெரியவரிடம், மிகப்பெரிய மனிதரிடம் உங்களுடைய தொடர்பு இல்லை என்றாலும் பரவாயில்லை. உங்களுடைய யோகம் மற்றும் தபஸ்யாவின் அழகான வைப்ரேஷன் மூலமாக மற்றவர்களுக்கு விழிப்புணர்வை கொடுக்க முடியும். தேவ உலகத்தைச் சேர்ந்த ஆத்மாக்கள், கல்பத்திற்கு முன்பு பாபாவிடம் வந்த குழந்தைகள், மகான் ஆத்மாக்கள், சாது சந்நியாசிகள், வித்வான்கள், மகா மண்டலேஸ்வர்கள், பல தர்மத்தைச் சேர்ந்தவர்கள் அனைவரும் கல்பத்திற்கு முன்பும் பாபாவுடன் சேர்ந்திருந்தார்கள். அனைத்து தர்ம பிதாக்களும் பாபாவிடமிருந்தே ஞானத்தை பெற்றுச் சென்றார்கள். பகவானிடமிருந்துதான் அனைவரும் ஞானத்தை பெற்றார்கள். நம்முடைய யோகத்தின் வைப்ரேஷன் மூலமாக திரும்பவும் அவர்கள் அனைவரும் வருவார்கள். அவர்களுக்கு விழிப்புணர்வும் ஏற்படும். ஆகவே சமயத்தின் அறிகுறிகளை புரிந்து கொண்டு, சமயம் அருகாமையில் வந்துவிட்டது என்பதை தெரிந்து கொண்டு பாபாவின் அனைத்து காரியங்களும் தீவிர வேகத்தில் பிரதர்ஷமாகிக் கொண்டிருக்கின்றது. இவை அனைத்தும் பிரபுவின் பிளான் ஆகும். இங்கே இருப்பவர்களுக்கு பாபாவின் பிளானிங்கை பற்றி தெளிவாக தெரிவதில்லை, குறைவாக நினைக்கின்றார்கள். யார் யோகயுக்தாக இருக்கின்றார்களோ, யார் தெய்வீக சொரூபத்தில் ஸ்திரமாக இருக்கின்றார்களோ அவர்களுக்கு தெரியும் பகவான் இந்த பூமியில் சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்வதற்காக எப்படிப்பட்ட விதிகளை உருவாக்கி கொண்டிருக்கின்றார் என்று, அவர் யார் யாரை நிமித்தமாக வைத்திருக்கின்றார் என்பதும் புரிய வரும். எதுவுமே நமக்கு தெரியாது, சாதாரணமாக இருக்கலாம். அவர்கள் சம்பூர்ண தூய்மையான ஆத்மாவாக இருக்கலாம், ஏழையாக இருக்கலாம், ஒன்றுமே தெரியாதவர்களாக இருக்கலாம், கள்ளம் கபடமற்றவர்களாக இருக்கலாம். இவர்கள் மூலமாக பாபா மகான் காரியங்களை செய்வார். ஆகவே சமயத்தை தெளிவாக புரிந்து கொண்டு மகான் காரியத்திற்கு நம்மை நிமித்தமாக மாற்றிக்கொள்வோம். சமயம் தீவிர வேகத்தில் நம் முன்னால் வந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய மகான் காரியங்கள் நம்மை அழைக்கின்றது, நமக்கு அழைப்பு கொடுக்கின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், யோகி ஆத்மாக்கள், பவித்திரமான ஆத்மாக்கள் மற்றும் மகான் ஆத்மாக்கள் தான் இந்த உலகத்திற்கு நன்மையை செய்ய முடியும். ஆகவே இந்த மகான் காரியத்தில் நீங்கள் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய சக்திகள் மூலமாகவும் பாபாவின் பெயர் புகழ் முழு உலகத்திலும் பரவச் செய்யும். அநேக ஆத்மாக்களுக்கும் சக்திகள் கிடைக்கும். ஓம் சாந்தி.